அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முதல் அச்சு புத்தகம். நம்ம இந்தியாவில் வந்து முதல் அச்சு புத்தகம் தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, முதல் அச்சு புத்தகம் வந்து ஐரோப்பியர்களால் தான் அச்சடிக்கப்பட்டது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது என்னன்ற விஷயத்தை வந்து பார்ப்போம். தமிழில் வந்து முதல் உரைநடை நூல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 1577 எழுதப்பட்ட கிறிஸ்துவ வேதோபதேசம். இதுதான் வந்து தமிழருடைய முதல் உரைநடை நூல். அதுக்கப்புறம் வந்து 1579 கிறிஸ்துவ வணக்கம் அப்படின்ற ஒரு நூல் எழுதினாங்க. இந்த ரெண்டு நூலும் தமிழில் எழுதப்பட்ட நூல் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை வந்து முதல் முதல் அச்சு புத்தகமாக கொண்டு வந்தது 1578 எழுதப்பட்ட கிறிஸ்துவ வேதோபதேசம் என்ற புத்தகம். ஐரோப்பியர்கள் ஏன் வந்து அச்சு புத்தகத்தை கொண்டு வராங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து அந்த ஓலைச்சுவடியில் எழுத்தாணி கொண்டு எழுத தெரில, இரும்பு எழுத்தாணி கொண்டு எழுதுறது கஷ்டமாக இருந்தது. ஏன்னா அதில் எழுதுறது வந்து செய்யுள் வடிவில் இருக்குது, உரைநடையில் இருந்தால் நல்லா இருக்கணுன்ற காரணத்துக்காக அச்சு புத்தகத்தில் உரைநடை வடிவத்தில் எல்லாத்தையும் வந்து கொண்டு வராங்க. சரி, இப்போ அந்த அச்சு 1577 எழுதப்பட்ட கிறித்துவ வேதோபதேசம் என்ற நூலும் 1579 எழுதப்பட்ட கிறித்துவ வணக்கம் என்ற நூல், ரெண்டு நூலும் தமிழ் நூலா இல்லை மலையாள நூலான்னு ஒரு சந்தேகம் எல்லார்கிட்டையும் வந்து இருந்துகிட்டே இருக்குது. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, இந்த ரெண்டு நூலும் மலையாள தேசத்தில் எழுதப்பட்டது, அதனால் இது வந்து மலையாள நூல் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஐரோப்பியர்கள் வந்து இந்த ரெண்டு நூலை பற்றி எழுதி வைக்கும் போது என்ன சொல்லியிருக்காங்க, இது வந்து மலையாள தேசத்தில் அச்சிடப்பட்டது, மலபார் மொழியில் எழுதப்பட்டது அப்படின்னு சொன்னோன்னா என்ன சொல்கிறாங்க, மலபார் அப்படின்னாலே மலையாளிகள், அப்போ இது மலையாள தேசத்தில் மலையாள மொழியில் எழுதப்பட்ட நூல் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. ஆனால் அதை வந்து ஒரு தவறான விஷயம். ஏன் அப்படின்னா, சில நூற்றாண்டுகளுக்கு இப்போ வந்து மலபார் மலபாரிகள் அப்படின்னா மலையாள தேசத்தையும் மலையாளிகளையும் வந்து குறிக்கும். ஆனால் பல நூற்றாண்டுகள் முன்னாடி போனோம் அப்படின்னா இது மலபார் அப்படின்னாலே வந்து தமிழர்களும் வந்து தான் குறிக்கும், மலபாரிகள் வந்து தமிழர்கள் வந்து குறிக்கும். சரி, அந்த மலபார் என்ற சொல்லும் மலபாரிகள் என்ற சொல்லும் எப்படி வந்தது அப்படின்னா, ஐரோப்பியர்கள் இந்தியாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி அரேபிய தேசத்து முகமதியர்கள் என்ன பண்ணுறாங்க, தென்னிந்தியாவில் வாழக்கூடியவர்களை வந்து என்ன சொல்கிறாங்க, மபார் அப்படின்ற வார்த்தையில் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அடுத்து வராங்க ஐரோப்பியர்கள், அந்த மபார்ன்ற வார்த்தையை வந்து மலபார் அப்படின்னு வந்து மாற்றிட்டாங்க. அவங்களுடைய உச்சரிப்புக்கு ஏற்ற மாதிரி அதை மலபார் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. ஸோ மலபார், மலபாரில் இருக்கிறவங்க மலபாரிகள். அப்போது மலபார்ன்றது வந்து தென்னிந்தியாவை வந்து குறிக்கும், மலபாரிகள் வந்து தென்னிந்தியாவில் வாழ்பவர்களை குறிக்கும். கொஞ்ச காலம் ஆயிடுச்சு, என்ன ஆயிடுச்சுன்னா தென்னிந்தியாவில் அதிக எண்ணிக்கையில் வாழக்கூடியவர்களை வந்து மலபார், என்ற இடத்தையும் அவங்க வந்து யாரோ அவங்கள வந்து மலபாரிகள்னா. ஸோ இது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா தமிழர்களில் வந்து மலபாரிகள், ஏன்னா அவங்க அதிக எண்ணிக்கையில் இருக்கிற காரணத்தால் அவங்க மலபாரிகள் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. இதனால தான் என்ன அப்படின்னா ஐரோப்பியர்கள் வந்து மலபாரி மொழியில் எழுதியிருக்கு அப்படின்னா தமிழர்களை வந்து மலபாரின்னா அவங்க பேசுகிற மொழி மலபாரி மொழி. ஸோ அவங்க இருக்கிற இடம் மலபார். ஸோ மலபார் மலபாரிகள் அப்படின்னா தமிழ் மொழியை வந்து குறிக்கும் என்ற அடிப்படையில் வந்து ஐரோப்பியர்கள் வந்து அதை எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. இன்னும் நல்லா பார்த்தோம் அப்படின்னா மலையாள தேசத்தை தான் இயேசு சபையினுடைய தலைமையிடம் அங்கே மலையாள தேசத்தில் தான் இருக்குது. இயேசு சபையினுடைய பாதிரிமார்களுடைய தலைவரும் அங்கே மலையாள தேசத்தில் தான் இருந்தார். ஸோ சமயம் சம்மந்தப்பட்ட அனைத்து நூல்களும் வந்து அங்கே தான் அச்சிடப்பட்டது. ஸோ கிறிஸ்துவ வேதோபதேசம், கிறிஸ்துவ வணக்கம் ரெண்டுமே சமய சார்புள்ள நூல். அதனால் அங்கே மலையாள தேசத்தில் அடித்தாங்க. ஸோ இது வந்து மலையாள தேசத்தில் அச்சடிக்கப்பட்ட ஒரு தமிழ் நூல் அப்படின்னு வந்து ஆய்வாளர்கள் அத்தனை பேரும் வந்து சொல்கிறாங்க. ஸோ தமிழில் முதன் முதலில் அச்சிடப்பட்ட முதல் புத்தகம் 1577 எழுதப்பட்ட வெளியிடப்பட்ட கிறிஸ்துவ வேதோபதேசம் என்று வந்து நம்ம வந்து மனதில் நிறுத்துவோம். நன்றி, வணக்கம்.